வணக்கம். இன்று மிக குறைந்த விலையில் புத்தம் புதிய வீடு ஒன்று விலைக்கு வந்திருக்கு. அந்த வீடு எங்கே இருக்குது, அதனுடைய ஸ்பெசிஃபிகேஷன் என்ன, அதை பற்றிய விவரங்களை, இந்த வீட்டை பற்றிய விவரங்களை பார்ப்பதற்கு முன் Salem M V M real estate சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடு எங்கே இருக்குன்னாங்க, நம்ம சேலம் கோரிமேடு இருக்கு இல்லைங்களா, கோரிமேட்டில் இருந்து உயிரியல் பூங்கா போகக்கூடிய சாலையில் தான் இந்த வீடு இருக்குதுங்க. உயிரியல் பூங்காவிலிருந்து ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடி தான் இந்த வீடு இருக்குதுங்க. வீடு வந்துங்க ஒரு நடுத்தர மக்களுக்கு சரியான ஒரு வீடுங்க. விலையும் இந்த வீட்டினுடைய ஓனர் வந்து ஒன்றும் பெருசாக சொல்லிங்க. இன்றைக்கி இருக்கிற கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு, இன்றைக்கி இருக்கிற விலைவாசிக்கு, ஆனால் அவர் குறைந்த விலையாக தான் சொல்கிறாரு. பெருசாக மார்ஜின் வச்சு சொல்லலை. நல்லா இருக்குங்க. இந்த வீடு வந்து வடக்கு வாசல் வீடுங்க. என்ட்ரன்ஸ் வந்துங்க கிழக்கு வாசல், உள்ள வீட்டுக்குள்ளே நுழையிறது வடக்கு வாசல். பாருங்கள், வீட்டுக்குள்ளே ஒரு ஹால் பாருங்கள். அந்த ஹாலில் நல்ல காற்றோட்டம் இருக்கிற மாதிரி ஜன்னல் வச்சுருக்காரு. இந்த டோர் வந்து தேக்கு மரத்தால் செய்யப்பட்ட டோருங்க. பாருங்கள், இங்கே கீழ் மாடியில் ரெண்டு பெட்ரூமு, ஒரு சமையல் ரூமு, ஒரு பூஜை ரூமு வச்சுருக்காங்க. பாருங்கள், சீலிங் வந்து பால் சீலிங் போட்டிருக்காரு. கரண்ட்டு வசதி எல்லாமே செஞ்சுருக்காரு. எல்லா ரூமுக்கும் என்னென்ன தேவையோ எல்லாமே ஃபிட் பண்ணிருக்காரு. ஃபேன்லேருந்து எல்லாமே ஃபிட் ஆகிடுச்சிங்க. நீங்கள் உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருந்தா உடனே நீங்கள் வந்து இந்த வீட்டுக்கு குடி வர அளவுக்கு இருக்குங்க. பாருங்கள், பெருசாக வேலைகள் ஒன்றும் இல்லை. சின்ன சின்ன வேலைகள் மட்டும்தான் ஏதாவது இருக்கும். அதையும் எல்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. ரெண்டு கீழே இருக்கிற ரெண்டு பெட்ரூமும் அட்டாச் டாய்லெட் பாத்ரூமோடைய தாங்க ரெண்டு பெட்ரூமும் இருக்குது. பாருங்கள், ஸ்டோர் ரூமும் இருக்குது. பாருங்கள், இதுவும் பெட்ரூமுங்க. இது வந்து ஒரு நடுத்தர மக்களுக்கு அற்புதமான ஒரு வீடுங்க. வீடு வந்துங்க நல்ல வாஸ்து முறைப்படி அமைச்சிருக்காருங்க. இதில் என்னன்னா அதுதான் பெரிய சிறப்பு. இப்போ இதில் வந்து பாருங்க, மிக சிறப்பாக அமைச்சிருக்காரு. இது பாருங்கள், சமையல் ரூமு பாருங்கள். பாருங்கள், நல்லா அக்னி மூலையிலேயே சரியான முறையில் இதை சமையல் ரூமை அமைச்சிருக்காரு. குபேர மூலையில் பெட்ரூமாக அமைச்சிருக்காரு. மிகவும் கரெக்டாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு பெரிய காரை நிறுத்திக்கலாங்க. நல்ல தண்ணிக்கு ஒரு டேங்குங்க, உப்பு தண்ணிக்கு ஒரு டேங்கு அமைச்சிருக்குதுங்க. வீட்டில் போர் வசதியும் இருக்குங்க. இது மேல் மாடியிலைங்க பாருங்கள் படிக்கட்டு. இன்னும் அந்த இது சைடு இதெல்லாம் வைக்கணும். இந்த சின்ன சின்ன வேலைகள் தான் இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா. பாருங்கள், மேலே வந்து ஒரு பெட்ரூம், ஒரு அட்டாச் டாய்லெட் பாத்ரூமோடு இருக்குங்க மேலே. பாருங்கள், மேலேருந்து வியூ பார்த்தா ஏற்காடு மலையினுடைய அற்புதமான வியூஸ் தெரியுங்க. காற்று ஜில்லுன்னு இருக்குங்க. பாருங்கள், இப்போ நான் அந்த வீடியோ எடுத்தது மதியானம், எப்படி இருக்குது பாருங்கள், கிளைமேட்டை பாருங்களேன். இதுதாங்க ஏற்காடு மலையினுடைய நல்ல ஒரு சிறப்பு. ஏற்காடு அடிவாரத்தில் இருந்தால் சிறப்பாக சுத்தமான காற்றை சுவாசிக்கணும்னு விரும்புகிறவங்க இது மாதிரி ஏற்காடு கொண்டப்பநாயக்கன்பட்டி அடிவாரம் கோரிமேடு பகுதி இந்த பகுதியில் தான் விரும்பி வர்றாங்க. விவிஐபிகள் அதிகமாக வந்து இப்போ இதில் வந்து வீடுகள் வாங்குறாங்க, குடியிருக்கிறாங்க. பாருங்கள், இது பாரு மேல் மாடியில் இருக்கிற ஒரு பெட்ரூமுங்க. கீழே எப்படி போட்டிருக்காரோ அதே மாதிரி போட்டிருக்காரு. இன்னும் ஃபர்னிச்சர் ஒர்க்கெல்லாம் நம்ம வாங்குறவங்க வேணும்னா பண்ணிக்கலாம், அல்லது இவங்களையே பண்ணித்தர சொன்னாலும் இவங்க செஞ்சு கொடுப்பாங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க வீடியோவில் தெரிகிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள்.